Hello friends, இந்த வீடியோவில் லே லடாக் ட்ராவலுக்கு தேவைப்படுற inner line permit அப்படிங்கிற டாக்குமெண்ட்டை ஆன்லைனில் நாமளே எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். கூகுள் ஓப்பன் பண்ணி Leh Ladakh inner line permit online அப்படின்னு டைப் பண்ணணும். இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே ஃபஸ்ட்டு இருக்கிற டொமைனை கிளிக் பண்ணணும். முதல்ல ஒரு ரெண்டு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜும் இதுக்கு அடுத்து வர்ற பேஜும் ஃபாரினர்ஸ்க்கான அப்ளிகேஷன், இது நமக்கு தேவையில்லை. அடுத்ததாக இருக்கிற இந்த டொமஸ்டிக் அப்படிங்கிறது தான் நம்ம ஃபில் பண்ண வேண்டிய அப்ளிகேஷன். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற காலத்தில் பேர், நேம் டைப் பண்ணிவிட்டு, ரெண்டாவது மொபைல் நம்பர், அது டைப் பண்ணி முடிஞ்ச உடனே இமெயில் அட்ரஸை இங்கே டைப் பண்ணணும். அடுத்தது male or female gender type பண்ணிவிட்டு எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஐடி கார்டு அங்கே கொடுக்க போகிறோமோ, ஆதாரா இல்லை டிரைவிங் லைசன்ஸ் அது மாதிரி என்ன கார்டு கொடுக்க போகிறோமோ அதை ஃபில் பண்ணிவிட்டு அந்த நம்பரை, ஐடி நம்பரையும் அங்கே ஃபில் பண்ணணும். இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணணும். அடுத்த இருக்கிற பாக்ஸில் பர்மனண்ட் அட்ரஸ், கம்ப்ளீட் அட்ரஸை வந்து இதில் டைப் பண்ணிக்கணும். அடுத்து இருக்கிற காலத்தில் வந்து டைரெக்டாக இல்லை த்ரூ ஏஜெண்ட்டாக நம்ம எப்படி பேமெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி கேட்கும். நம்ம ஃபில் பண்ணி நம்மளே வந்து பே பண்ண போகிறதுனால டைரெக்டுன்னு கொடுத்துருங்க. அடுத்தது டேட் ஆஃப் ஜேர்னி, நம்ம என்றைக்கு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அங்கே ஃபில் பண்ணணும். இது வந்து I'm not robot அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கிளிக் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் ஃபில் பண்ணி முடித்து ரெஜிஸ்டர் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணணும். இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு நமக்கு ஒரு பேஜ் காமிக்கும். அடுத்து நம்ம லேல எந்த இடத்துக்கெல்லாம் போக போகிறோம் அப்படின்னு ஒரு பேஜ் வரும். இதில் இருக்கிற எல்லா பாக்ஸையும் டிக் பண்ணுறது அவசியம். ஏன்னா சில நேரம் நம்ம அங்கே போயிட்டு கூட சில இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைப்போம் டைம் கிடச்சதுன்னா. அப்போது எல்லாமே நமக்கு பர்மிஷன் இருக்கிறது நல்லது. அப்போ எங்கேயாவது போகலாம், இல்லை அந்த சில இடத்த ஸ்கிப் பண்ணவும் செய்யலாம். அதனால் எல்லா பாக்ஸையுமே டிக் பண்ணிவிடுங்க. இந்த பேஜில் வந்து கீழே குரூப் ஐடி அப்படின்னு ஒரு நம்பரும் நமக்கு கொடுத்துருப்பாங்க.
அடுத்து இருக்கிற காலத்தில் நம்ம ஜேர்னி எந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆகுது, எந்த டேட்டில் முடியுது அப்படிங்கிறத ஃபில் பண்ணிடணும். இந்த ரெட் கிராஸ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அது 50 ருபீஸு. நீங்கள் வில்லிங்காக இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, வேண்டான்னா நோன் கொடுத்துருங்க. அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு ஃபார்ம் வந்திருக்கு. இதில் I accept அப்படின்ற பாக்ஸில் கிளிக் பண்ணிவிட்டு அக்செப்டுன்னு கொடுத்துடணும். இது ஒன்றும் இல்லை, அங்கே சில இடங்களில் ஃபோட்டோகிராஃபி எல்லாம் அலௌடு இல்லை, அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது, வைல்ட் லைஃப் எல்லாம் வந்து நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இருக்கும். இதை அக்செப்டுன்னு கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மரி அண்டு பேமெண்ட்டை நம்ம பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன். இதில் நம்ம எந்த பாக்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணமோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு என்ன பேமெண்ட்டு, எந்தெந்த பேமெண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் வரும். இது வந்து ஒவ்வொரு முறை போடும்போதும் ஒரு ஒரு மாதிரி வருது. அது செக் பண்ணி தான் நம்ம பே பண்ணணும். இதில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு முறை படித்து பார்த்துக்கணும். ப்ளஸ் ஆன்லைனில் நம்ம பேமெண்ட்டை முடித்ததுக்கப்புறம் அதோட ரெசிப்ட்டு, பர்மிஷன் ஸ்லிப்பு எல்லாமே ஆன்லைனில் இமெயிலில் வந்துடும். அதை சேவ் பண்ணி வச்சுக்கணும். அண்ட் பிரிண்ட் அவுட்டாக ஒன்றோ ரெண்டோ எடுத்து வச்சுக்கிறது நல்லது. கடைசியாக எந்த மெத்தடில் பே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பே நவுன்னு கொடுக்கணும். பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆனதும் அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி பேமெண்ட்டை முடிச்சிட்டோன்னா receipt plus inner line permit ரெண்டுமே வந்துடும். இதை டிவைஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதோட ப்ராசஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். இந்த வீடியோ Leh Ladakh ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.